அஸ்வெசும நலத்திட்டத்தின் இரண்டாம் கட்டத்திற்கு தகுதியான பயனாளிகளின் பெயர் பட்டியல் கடந்த இரண்டாம் திகதி வெளியிடப்பட்டது. நலன்புரி நன்மைகள் சபையின் உத்தியோகபூர்வ இணையதளத்துக்குச் சென்று நீங்கள் வசிக்கும் மாவட்டம், பிரதேச செயலகம் மற்றும் கிராம சேவகர் பிரிவுகளை வழங்குவதன் மூலம் பெயர் பட்டியலை பார்வையிட முடியும். மேலும் அனைத்து பிரதேச செயலகங்கள் மற்றும் கிராம உத்தியோகத்தர்கள் அலுவலகங்களிலும் பார்வையிட முடியும். எனினும் வெளியிடப்பட்டுள்ள பெயர் பட்டியலில் பெயர் குறிப்பிடப்பட்டுள்ள அனைவரும் அஸ்வெசும கொடுப்பனவை பெற்றுக்கொள்வதற்கு தகுதியுடையவர்கள் அல்ல என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். எனவே பெயர் பட்டியலில் இல்லாதவர்கள் அல்லது கொடுப்பனவுக்கு தகுதி பெறாதவர்கள் எவ்வாறு மேன்முறையீடு அல்லது ஆட்சேபனையை சமர்ப்பிக்க வேண்டும் என்பதை இங்கு பார்க்கலாம். அதற்கு பெயர் பட்டியலில் உங்களுடைய பெயர் இருக்குமாயின் அதில் தற்போது உங்களுடைய கணக்கு நிலை தொடர்பில் அறிந்து கொள்ள வேண்டும். Application processing, not eligible, eligible என மூன்று நிலைகளில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதில் எலிஜிபிள் என குறிப்பிடப்பட்டிருந்தால் நீங்கள் அஸ்வெசும கொடுப்பனவை பெற்றுக்கொள்ள தகுதி பெற்றுள்ளீர்கள் என அர்த்தமாகும். உங்களுக்கு கொடுப்பனவை பெற்றுக்கொள்வதற்கான நடவடிக்கைகள் தொடர்பில் அறிவிக்கப்படும். அப்ளிகேஷன் ப்ரொசஸிங் என குறிப்பிடப்பட்டிருந்தால் உங்களுடைய விண்ணப்பங்கள் இன்னும் பரிசீலனையில் உள்ளது என கருத வேண்டும். எதிர்காலத்தில் உங்களுக்கான அறிவிப்பு வெளியாகும். Not eligible என குறிப்பிடப்பட்டிருந்தால் நீங்கள் அஸ்வெசும கொடுப்பனவை பெற்றுக்கொள்ள தெரிவு செய்யப்படவில்லை. அவர்கள் மேன்முறையீடு அல்லது ஆட்சேபனைகளை சமர்ப்பிக்க முடியும். இதன் அடிப்படையில் அப்ளிகேஷன் ப்ரொசஸிங் not eligible என குறிப்பிட்டுள்ளவர்கள் தங்களுடைய மேன்முறையீடுகள் அல்லது ஆட்சேபனைகளை சமர்ப்பிக்க முடியும். இரண்டாம் கட்டத்திற்கான Thagaval சேகரிப்பின் போது வழங்கப்பட்ட தகவல்களில் ஏதேனும் பிழை அல்லது முரண்பாடு இருப்பதாக உணரும் விண்ணப்பதாரர்கள் மற்றும் தகுதியான பயனாளிகளின் பட்டியலில் பெயர் குறிப்பிடப்படவில்லை என்றால் அவர்கள் மேன்முறையீடு செய்யலாம். அஸ்வெசும இரண்டாம் கட்டத்துக்கான ஆரம்ப விண்ணப்பத்தை சமர்ப்பித்த போதிலும் வீட்டுத் தகவல்களை சேகரிக்க ஒரு அரசு கள அலுவலர் அவர்களின் வீட்டிற்கு செல்லவில்லை என்றால் அத்தகைய விண்ணப்பதாரர்களும் மேல்முறையீடு செய்யலாம். இதனடிப்படையில் எவ்வாறு மேன்முறையீடு அல்லது ஆட்சேபனைகளை சமர்ப்பிப்பது, எவ்வாறான தகவல்களை வழங்க வேண்டும் என்பது தொடர்பில் இங்கு பார்க்கலாம். மேன்முறையீடு அல்லது ஆட்சேபனைகளை ஒன்லைன் மூலமாகவும் அல்லது விண்ணப்பத்தை பூர்த்தி செய்வதன் மூலமாகவோ சமர்ப்பிக்க முடியும். ஒன்லைன் மூலமாக விண்ணப்பங்களை சமர்ப்பிப்பதற்கு நலன்புரி நன்மைகள் சபையின் உத்தியோகபூர்வ இணையதளத்துக்குச் சென்று முறைப்பாடுகளை சமர்ப்பித்தல் எனும் பகுதியை கிளிக் செய்வதன் மூலம் பூர்த்தி செய்யலாம்.
உள்நுழைந்து நீங்கள் விரும்பிய மொழியில் விண்ணப்பத்தை தொடரலாம். அதன் பின்னர் நீங்கள் அஸ்வெசும விண்ணப்பத்துக்கு பதிவு செய்யப்பட்டவரா அல்லது இல்லையா என்பதை குறிப்பிட்டு கியூ ஆர் இலக்கத்தை குறிப்பிடுவதன் மூலம் விண்ணப்பத்தை தொடர முடியும். மேலும் விண்ணப்பத்தை தரவிறக்கம் செய்து அதனை பூர்த்தி செய்து பிரதேச செயலகத்தில் கையளிக்க முடியும். நலன்புரி நன்மைகள் சபையின் உத்தியோகபூர்வ இணையதளத்துக்குச் சென்று விண்ணப்பத்தை தரவிறக்கம் செய்ய முடியும். மேன்முறையீடு மற்றும் ஆட்சேபனை இரண்டுக்கும் ஒரே விண்ணப்பம் வழங்கப்பட்டாலும் எதற்காக விண்ணப்பிக்கின்றீர்கள் என்பதை தெளிவாக அடையாளமிட வேண்டும். விண்ணப்பத்துடன் இணைந்து அ, பி, சி ஆகிய படிவங்கள் காணப்படுகின்றன. அதில் அனைத்து மேன்முறையீட்டாளர்களும் இணைக்கப்பட்டுள்ள அ மற்றும் பி படிவங்களை கட்டாயம் நிரப்ப வேண்டும். ஆட்சேபனைகளை சமர்ப்பிக்கும் அனைவரும் சி படிவத்தை கட்டாயமாக நிரப்ப வேண்டும். இவ்வாறு முழுமையாக விண்ணப்பங்கள் பூர்த்தி செய்யப்படுவதை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை சரிபார்த்து பிரதேச செயலக அலுவலகத்தில் கையளிக்க வேண்டும். விண்ணப்பங்கள் முழுமையாக பூர்த்தி செய்யாவிட்டால் நீங்கள் மீண்டும் அஸ்வெசும கொடுப்பனவை பெற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பை இழக்க நேரிடலாம். இதே விண்ணப்ப முறையே ஒன்லைன் படிவத்திலும் காணப்படும். ஒன்லைன் மூலம் விண்ணப்பத்தை பூர்த்தி செய்பவர்களும் இந்த விடயத்தை கவனத்தில் கொள்ள வேண்டும்.